பாரு பாரு பாரு, மெதுவாடி.
என்ன மெதுவடி, அடிக்க கூடாதுன்னு சொல்லி கூட போதும்.
போதும் போதும் வா, போதும் வா, போதும் வந்துரு. பாவம் அங்க பாரு, நான் நிறைய சத்தம் போட்டு வந்தேன். ஏய் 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 ஏய், இப்போ எங்க பாரு விடுறாளுங்க. என்ன அடி அடிக்குது?
வாங்க வாங்க, இங்க என்ன பண்ற? டேய்
வாஷிங் வாஷிங் மிஷின் ஆஃப் பண்ணிட்டு வராளா யாரு?
ஆஃப் பண்ணிட்டே வா. இப்போ அங்கிருந்து ஜம்ப் பண்ணாத எப்போ.
சொய்யா சொய்ய.
வாங்க வாங்க, மாட்டி மாட்டி மாட்டி
இங்க வராத, இங்க வராத, அங்க போ. இது போ, அப்பாட்டே போயிடு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
கடி கடி சொல்றோம். எத்தனை கடி கடிக்கிறா, எத்தனை அடி அடிக்கிறாருன்னு. போச்சு. தூக்கு அப்பாவை, தூக்கு சாமி, கை பிடிச்சி தூக்கு, கை பிடிச்சி தூக்கு, காலை பிடிச்சி இல்லை, கை பிடிச்சி தூக்கு தூக்கு. ஆ அப்படியே மாட்டிக்கினியா? ஆ போ போ போய் தூக்கு அப்பாவை. தூக்கு. என்ன பண்ண? ஆ கடிக்க கூடாதுப்பா, கடி. என் மைக், இந்த மைக்கு பிடிக்க வந்துருச்சுங்க. மைக்கு பிடிக்க வந்துருச்சு, வாங்க தயவு.
குடிச்சானே மைக்குன்னு சொல்லு. Mic hello, mic testing, one two three one two three. அடே மோட்டு, அடே பட்லு, அடே மோட்டு. அம்மாவிட்டு கொடுத்துட்டாரு போ. இந்த
ஐடியா கொடுங்க. ஆ நீ போ, நீ போய் விளையாடு போ.
அப்பா ஆ காது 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 காது.
ஏய், எது காதை கடிக்கிற? பாவம். இம்பர்றா. ஏய் ஏய்
பேபி காது இது கத்தி காது.
ஏய், அடிக்க அடிக்க வருது, அடிக்க வருது. நீ அடி, நீ அம்மாவும் அப்பாவும் எங்கன்னா போய் வேற எங்கன்னா போய் முதியோர் இல்லத்துல சேர்ந்துக்கிறோம்.
இருப்பை
இங்க பாரு,
இருப்பை ஒரு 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 நிமிடம் ஒரு நிமிடம் பொறுக்கணும். காது கேட்க மாட்டேங்குது, பட்டாபி மாதிரி ஆயிட மாட்டேங்குது. காது கேட்க மாட்டேங்குது.
இந்த ரெண்டு காதையும் மூடி வச்சுக்கண்டே, காது மேலே அடிச்சு விடும். வருது வருது வருது. இப்ப முடிய கடிச்சு இழுக்குது பாரு, வாயில கடிச்சு இழுத்துட்டேன் நானு. ஆ ஏண்டே
இவ்வளவு நேரம்
செம்ம டார்ச்சரு வீட்டுல எங்களே. அவ எப்பா இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ அம்மா, கடிக்குது கடிக்குது கடிக்குது,
கடிக்க சமயம்
கடிக்கூடாது. டேய் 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 டேய், கடிக்கூடாது.
அப்பா கண்ணு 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 கண்ணு.
ஜெய் இங்க பாரு, இங்க பாரு நீ.
இது குடும்ப வன்முறை இல்ல, குழந்தை வன்முறை. அப்பா அடிக்குது அடிக்குது அடிக்குது.
நாங்களும் கோச்சிக்கணுங்க. இங்க பாரு, இந்த
இவ்வளவு நேரம்
இவ மட்டும் தப்பிச்சுக்குவா. ஏய் எப்ப சரி சரி பாப்பா கராத்தே கற்றுக்கிட்டு இல்லை ஸ்கல் ஸ்கல் பண்ணலாம். வாடு அப்பா கூட டிஷன் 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 பண்ணலாம் போ.
வா.
நீ அப்பா கிட்ட போய் பண்ணு போ. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாத்தியா பாத்தியா எப்படி எப்படி
இவை கை மாதிரி
ஒவ்வொரு காலில் பண்ணுறத பத்தியா? ஆ கண்ணு கண்ணு கண்ணை காப்பாத்து. கடிக்குது கடிக்குது கடிக்குது. பார் பட்டோ பட்டோ கடிக்குது, நிச்சயமாவே கடிக்குது. பரவாயில்லைங்க. டேய் சிம்பிள இவரு கேக்கும் பண்ணலாம். எழு எந்திரி, எந்திரிச்சு பண்ணு, எந்திரிச்சு பண்ணு. எப்பா
அப்பா
டேய் அடிக்குது அடிக்குது.
மூக்குல விடுது, மூக்குல மதியமா விட்டு உள்ள குச்சி குடிச்சு மூக்குல வலிக்குதுன்னா
நாம் ரெண்டு பேரும் போயிட்டு ஏண்டா முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்து இல்லை இந்த முதிய இளைஞர் இல்லம்லாம் இல்லை, முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துக்கலாம் நம்ம.
முதியோர் இல்ல மாதிரி இளைஞர் இல்லை இருக்குது கண்ணாந்தது
கண்ணுன்னு எங்களுக்கு தெரியுதே. என்ன என்ன டார்ச்சரு.
எப்படி பாத்தியா?
இந்த பக்கம் வாங்க. கியா கியாவான் பார்த்துக்கிட்டியா காலில்? ஆ கியா
உங்க ஒரு முகத்தை தானே காட்டுனீங்க, அந்த இன்னொரு முகத்தை காட்டிருங்கன்னு.
ஆ ஏன்டே அன்பான மகள் வந்தால் அம்பானி நான் அவன் பாட்டு பாட்டெல்லாம்
அன்பான மகள் இல்ல, இது அடாவடியான மகள்.
அழிச்சாட்டியம் பண்ற மகள், அடிதடி கொடுக்குற மகள்.
சரி, அம்மாவுக்கு ஒரு டிசிஷன் பண்ணிட்டு வந்துருப்போம். அம்மா போய் கொடு, அம்மா தான் சும்மா இருக்கிற.
அப்பா
ஸ்கல் ஸ்கல் போடு.
எப்ப பொழுதனைக்கும் என்ன என்னெல்லாம் எத்தனை அடி தெரியுமா, எத்தனை கடி தெரியுமா எனக்கு. ஆ ஏறிக்கோ.
எங்களுக்கு கண் போனாலும் அது காது போனாலும் மூக்கு போனாலும்
காது போனாலும் வாய் போனாலும் பல்லு போனாலும் அங்கே வேற என்ன வந்து அடிக்குது, கடிக்குது கடிக்குது கடிக்குது. அப்ப கூட பயப்படுறது இல்லை.
தப்பு தப்பு.
மன்னிச்சு சொல்லு. இவ்வளவு நேரம் அடிச்சதுக்கு மன்னிச்சு சொல்லு. பாப்பாக்கு சூடு வச்சிருவேன் அப்புறமா. சூடு வச்சிடலாமா? ஆ சூடு வைக்கலாமா பாப்பாக்கு? மன்னிச்சு சொல்லு. அடிக்க வந்துடும். முகத்தை கொஞ்சம் தூரமா வச்சுக்கோ. தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும் சமய. மன்னிச்சு சொல்லிடு அப்பா கிட்ட. மன்னிச்சு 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 சொல்லிடு. ஆ ஆ சூப்பர் அரும்பு.
அரும்பு சூப்பர், என்ன சூப்பர் அரும்பு.
என் ட்ரெஸ்ஸு சூப்பருங்க.
ஏ கடிக்குது.
டேய் எங்கே போகலான்னு சொல்லு. நாம எங்கே சேர்த்துக்கிறாங்கன்னு பாரு. ம் பாரு ஆ பாரு. டேய்.